கடலோட மேற்பரப்புல இரை நீந்தும் போது கடலுக்கு அடியில எந்த ஒரு சின்ன சத்தம் கூட இல்லாம கிரேட் ஒயிட் நீந்தி வரும். பொறுமையா பதுங்கிருக்கும். இரை ஒரு சரியான பொசிஷனுக்கு வந்த உடனே ஒரு மணி நேரத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல கடலுக்கு செங்குத்தா தண்ணியை கிழிச்சுக்கிட்டு நீந்தி போகும். கிரேட் ஒயிட் ஷார்க்குக்கு அதிக தசைகளால் இறுக்கி கட்டப்பட்ட ஸ்ட்ராங்கான வாலும் அதோட torpedo வடிவ உடல் அமைப்பும் தண்ணியில வேகமா நீந்தறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதனால தண்ணியிலிருந்து கிளம்புற ஒரு ராக்கெட் மாதிரி ரொம்ப வேகமா நீந்தி போய் நூத்தி எண்பது கிலோ ஃபோர்ஸ்ல இரை மேல மோதி அதை தான் வாயால கவ்வி தண்ணிக்கு மேற்பரப்புல இருந்து கிட்டத்தட்ட மூணு மீட்டர் டிஸ்டன்ஸுக்கு பாஞ்சி இரையை நிலக்குலைய வச்சு மறுபடியும் தண்ணிக்குள்ள போயிடுது. இந்த ஒரு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல இரை தப்பிச்சிருச்சுன்னா அதை விடாம சேஸ் பண்ணும். ஒரு கிரேட் ஒயிட்டோட செங்குத்தான speed மணிக்கு நாற்பது கிலோமீட்டரா இருந்தாலும் அதோட கிடைமட்டமான speed மணிக்கு ஐம்பத்தாறு கிலோமீட்டர் வரை இருக்கும். இந்த ஸ்பீடை யூஸ் பண்ணி இரையை சேஸ் பண்ணி அதை வேட்டையாடும். அது ஒரு நைட் டைமாக இருந்தால் கூட ஷார்க்கிட்ட இருந்து இரையால தப்பிக்க முடியாது. இதுங்களோட கண்களில் ரிஃப்ளெக்டிவ் செல்ஸ் இருக்கிறதால கிடைக்கிற சின்ன வெளிச்சத்தை யூஸ் பண்ணி கூட இதுங்களால